Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இப்போ கொஞ்ச நாளாவே ஒரு சில பேர் சொல்றதை நான் கேட்டிருக்கேன். என்னன்னா, உபவாசம்லாம் நான் அதிகமா போட்டுட்டேன், ஆனாலும் எனக்கு வந்து என் பிரச்சனை மாறல, இப்ப நான் வந்து என்ன பண்றது அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா நான் அநேகர் வந்து உபவாசத்தை பத்தி பேசுறதுனால உபவாசம் வந்து இப்போ அநேகருடைய மனசுல ஓகே உபவாசம் நம்ம போட்டா நம்ம பிரச்சனை சரியாயிரும் அப்படின்ற மாதிரி ஒண்ணு ஒரு கான்செப்ட் வந்து வந்துருச்சு.
ம். ம். அதையும் போட்டு பார்க்குறவங்களும் எப்படி பைபிள் வேத வாசிப்பு ஜெபம் மாதிரி அது உபவாசமும் வந்து அந்த ஒரு ரிச்சுவல் மாதிரி வந்து கிறிஸ்டியன் லைஃப்ல அது ஒரு இதா வந்து அதையும் செய்யறோம், செஞ்சு பார்த்தாச்சு.
உம் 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 இப்ப நான் என்ன செய்யறது அப்படின்ற கேள்வி அநேகருக்கு. இத இத பத்தின பதில வந்து இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்கலாம். உபவாசத்தை வந்து நீங்க வந்து ஒரு ஒரு சகோதரிலாம் அன்னைக்கு ரொம்ப துக்கமா சொன்னாங்க. என்னன்னா, ஆஹ் நான் வந்து திருமணத்துக்கு முன்னாடி நாற்பது நாள் நான் உபவாசம் போட்டு தான் வந்து கல்யாணம் பண்ணேன், ஆனாலும் என் கல்யாணத்துல இப்படி ஒரு பிரச்சனை வந்துடுச்சு, திருமண வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனை அப்படி.
ம்.
இன்னொருத்தவங்க வந்து அவங்களுடைய அம்மா சொன்னது, என்னுடைய மகளுக்காக நான் போட்டேன், ஆனாலும் என்னுடைய மகளுடைய திருமணத்துல இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு.
நான் போட்டேன்.
அப்ப உபவாசத்தை ஒரு நாற்பது நாள் நம்ம உபவாசம் இருக்கோம் அப்படின்றக்காக நம்ம லைஃப் முழுசா ஸ்மூத்தா போகும் அப்படின்றது பைபிள்ல எங்கேயுமே கிடையாது. அப்படின்னா எல்லாருமே அந்த ஒரு விஷயத்த மட்டும் நம்ம பண்ணிக்கலாமே. அப்பனா நம்ம எதுக்காக தான் உபவாசம் போடணும் அப்படின்னா, நமக்கு ஒரு வழி அந்த இடத்துல திறக்கப்படணும் ஒண்ணு. இன்னொன்னு நம்ம கட்டுகளையும் பிறருடைய கட்டுகளையும் இது பண்றதுக்கு இது, அதாவது கிறிஸ்தவ முழு கிறிஸ்தவத்திலயுமே உபவாசம் மட்டும்தான் ஒரு கான்செப்ட்னு நம்ம சொல்லவே முடியாது.
ம். கண்டிப்பா.
அதுக்கு நீங்க உதாரணத்துக்கு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏசப்பாவுடைய வாழ்க்கையை நம்ம எடுத்துக்கலாம். அவர் வந்து மினிஸ்ட்ரிக்குள்ள என்ட்ரி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஆண்டவரே பாத்தீங்கன்னா லூக்கா நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல இருக்கு, இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டு, ஆவியானவர் தான் அங்க வனாந்தரத்துக்கு நடத்துறாரு.
ம்.
நாற்பது நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். நாற்பது டேஸ் அவருக்கு வந்து பிசாசினால ஒரு டெஸ்டிங் பீரியடா ஆவியானவரே ஃபிக்ஸ் பண்றாரு.
ம். ம்.
அவன்கிட்ட கொடுக்குறேன், எப்படி யோபுக்கு மாதான் கொடுக்குறேன், நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு.
ம்.
நம்ம எப்படி ஒரு சில நேரம் பப்ளிக் எக்ஸாம்லாம் ஆரம்பிச்சிச்சுன்னு வைங்களேன், அது வாடு போகும் முப்பது நாள் நாற்பது நாள்னு. அந்த நாற்பது நாள்ல நம்ம படுற வேதனை பாத்தீங்கன்னா, எக்ஸாம் எழுதுறனாலும் இதா இருக்கும், படிக்கிறனாலும் இதா இதா இருக்கும், அந்த ஆமா ஸ்ட்ரெஸ்ஸாவே இருக்கும்.
ம். ம். இதா இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும் அந்த.
அதே மாதிரிதான் ஒரு டெஸ்டிங் பீரியடுக்குள்ள போறாரு. பிசாசும் பாத்தீங்கன்னா பயங்கரமா நய வஞ்சகமா ஒரு மூணு டெஸ்ட் வைக்கிது. மூணு டெஸ்ட்லயுமே ஆண்டவர் வந்து பாஸ் பண்ணிட்டாரு. ஆண்டவர் நல்ல மார்க்கே அடிச்சிட்டாரு.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதுலதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னா நம்ம என்ன நினைப்போம், சரி ஓகேப்பா பெரிய சோதனை இப்பதான் முடிச்சுட்டு வந்திருக்கேன், அதான் நம்ம லைஃப்ல வந்து சம்பந்தமே இல்லாம திடீர்னு ஒரு சோதனை வரும்.
உம்
சோதனை வந்து அப்பா எப்படியோ ஒரு வழியா உபாசம்லாம் போட்டு ஜெயிச்சாச்சு, இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வந்தாச்சுன்னு நினைக்கிறது தான். பதிமூணாம் வசனத்துல இருக்கு, லூக்கா நாலு பதிமூணுல இருக்கு. பிசாசானவன் சோதனை எல்லாம் முடித்த பின்பு சில காலம் அவரை விட்டு விலகி போனான். இந்த வசனத்தை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும்.
உம்
அவர் வந்து சரி ஓகே நீங்க டெஸ்ட்லாம் பாஸ் பண்ணிட்டீங்களா, இனிமே நான் வரவே மாட்டேன், உங்க ஊழியத்துல நீங்க நல்லா பண்ணுங்க ஊழியத்தை அப்படின்லாம் பிசாசானவன் ஒதுங்கல.
உம்
சில காலம் அவரை விட்டு விலகி போனான். பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். இப்ப இந்த இடத்துலதான் நம்ம வந்து நிறைய பேர் தப்பு பண்றோம்.
உம்
அந்த சில காலம் நமக்கு வந்து ஓகே நம்ம டெஸ்ட்ல ஜெயிச்சோம், நம்ம பாஸ் பண்ணி ஒரு இன்னொரு ஒரு லெவல் போகும்போது ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்புறம் எப்படி பார்த்தாலும் சில காலம் கழிச்சு இன்னொரு ஒரு டெஸ்டிங் பீரியட் வரதான் செய்யும். அந்த இடத்துலதான் நம்ம வந்து என்ன ஃபேஸ் பண்றோம் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கணும்.
அது அப்படியே பார்த்தோம்னா ஆண்டவர் ஊழியம் பண்ணிட்டே வராரு. நம்ம அந்த சில காலம்ங்கிறது உண்மையாலுமே அது ஆண்டவருடைய வாழ்க்கையில நிறைய பிசாசுகளை அவர் அதுக்கடுத்து ஃபேஸ் பண்ணாரு. துரத்துறதுக்கு, மக்கள்கிட்ட இருந்து விடுதலை வாங்குற நேரம் பிசாசுகளை துரத்துறதுக்கு, அந்த அந்த பன்றிகள் கூட்டத்துக்கெல்லாம் போய் விழுகிறது.
உம்
இன்னொன்னு ஒண்ணு பேதுருவை பேதுருவை ஆண்டவர் வந்து அந்த இடத்துல வந்து சிலுவையில் அறைய போற அந்த சம்பவத்தை சொல்லும் போது ஆண்டவரே பேதுருவை பார்த்து அப்பாலே போ சாத்தானே அப்படின்னு தான் சொன்னாரு. பிசாசை பார்த்தோம் அப்படின்னா வந்து ஆஹ் ஆண்டவருக்கு வந்து டைரக்டாவும் வந்தான் ஆரம்பத்துல. அதுக்கடுத்து பார்த்தோம்னா மக்கள் மூலியமா வந்தான் டைரக்டா பக்கத்து, அதுக்கடுத்து பார்த்தோம்னா ரொம்ப பக்கத்துல நெருங்கிய நண்பர்கள் மூலியம் ஏதாச்சும் ஒரு ட்ராப்ல உம்
அதை நம்ம கண்டே பிடிக்க முடியாது, நம்ம கண்டே பிடிக்க முடியாது. இவங்க மூலமா பிசாசு நம்மளோட பேசுவான்னு சொல்லி கண்டே பிடிக்க முடியாது. அந்த ஒரு நபர் மூலமாவும் வருவான்.
ஆஹ் ரொம்ப க்ளோஸ்ல உள்ளவங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ரொம்ப அவர்கிட்டே இது பண்ணா கொஞ்சம் மக்கள் மத்தியில எப்படி பண்ணா, அதுக்கடுத்து ரொம்ப க்ளோஸ்ல உள்ளவங்ககிட்டே இந்த மாதிரி பிசாசு வந்து அதுக்கடுத்தும் அந்த சோதனைகள்.
உம் உம்
அதுக்காக சொல்லலாம், நான் நாற்பது நாள் இருந்துட்டு தானப்பா வந்திருக்கேன், எனக்கு அதுக்கடுத்து பிசாசு போராட்டமே அவன் வந்து இது பண்ணவே கூடாது அப்படி கிடையாது.
உம்
அந்த பைபிள சொன்ன மாதிரி சில காலம் அவன் வந்து விலகி போனா அந்த கொஞ்சம் பர்டிகுலர் அந்த ஒரு சின்ன காலம் வரைக்கும் மட்டும்தான் விலகி இருப்பான். அடுத்த பிரச்சனையில இருக்கும்போது அவன் எப்படினாலும் ட்ராப்ல கீழே விழுக வைக்கணுங்கிற முயற்சியில வந்து அவன் ஈடுபட்டுட்டே இருப்பான்.
இந்த இடத்த நம்ம ஒண்ணு புரிஞ்சுக்கணும். அப்ப சிஸ்டர் எப்படினாலும் பிசாசு சோதனை எனக்கு வரதான் செய்யணும்னா நான் எதுக்கா உபவாசம் இருக்கணும்?
உம் எக் ஃபாஸ்டிங்.
ஆஹ் அடுத்த வார வார்த்தையில இருக்கு பாத்தீங்களா, பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார்.
உம்
நம்ம ஆவியானவர் நம்மளை ப பலப்படுத்தணும் வைங்களேன். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கழுகுகளை போல சட்டைகள் அடித்து எழும்புவார்கள்.
அந்த ஆவியானோட பலனே நமக்கு எப்ப வரும்னா அந்த உபவாச நாட்கள்ல தான் வரும்.
உம் காத்திருக்க நாட்கள்ல.
அந்த இடத்துல காத்திருந்து நம்ம வருத்தி நம்ம ஆவியானவர் அழைக்கும் போது அந்த இடத்துலதான் நமக்கு ஒரு பலனே வரும்.
உம்
அதாவது நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம போகணும்ல, நம்ம ரன் பண்ணணும்ல நம்ம லைஃப், அதுக்கே ஒரு பலன் வேணும். அப்பதான் ஆவியானவர் தான் நமக்கு வந்து இது பண்ணுவார். ஆனா ஃபுல் கண்ட்ரோல் அவர் ஆவியானவர் எடுத்துக்குவார். இப்ப நீங்க அந்த இடத்துல வந்து நீங்க வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. என்னுடைய லைஃப் வந்து எத்தனை பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, ஆவியானுடைய கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்றத நீங்க வந்து புரிஞ்சுக்கணும்.
உம்
புரிஞ்சு கொள்ளும் போது மட்டும்தான் இனி வர பிரச்சனைகள்லாம் நீங்க வந்து ஃபேஸ் பண்ண முடியும்.
அப்புறம் வந்து ஒரு சில பேர் வந்து என்ன நினைப்பாங்கன்னா, இப்ப வந்து ஒரு சரி இப்ப நான் வந்து எவ்வளவு காலம் தான் ஒரு அப்ப சோதனையே இல்லாம என்னால வாழ முடியாதா?
ம்.
அப்படி கிடையாது. ஒரு ஸ்கூல்லயே பாருங்களேன், ஒரு குவார்டர்லி வைப்பாங்க, வச்சுட்டு ஒரு மூணு மாசம் தான் கேப் விடுற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அடுத்து ஹாஃப் இயர்லின்னு வந்துரும். அடுத்து ஹாஃப் இயர்லி முடிச்சுட்டு பாத்தீங்கன்னா மூணு மாசம் கேப் இருக்கும், ஆனுவல் வந்துரும். அந்த பிள்ளைங்களுடைய மைண்ட் செட், நம்ம எல்லாருமே ஸ்கூல் டைம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம்.
ம். ம்.
அப்ப நம்மளுடைய மைண்ட் பாத்தீங்கன்னா, அப்பா இப்பதான் எக்ஸாம், இதுக்கு இடையில மந்த்லி மந்த்லி ஒரு யூனிட் டெஸ்ட்னு வேற வைப்பாங்க.
மந்த்லி
இதெல்லாம் இருக்கதான் செய்யும்.
மிட் டேர்ம் நடக்கும் இடையில.
உம் அப்ப பாருங்களேன், சின்ன வயசுலயே ஆண்டவர் நமக்கு இதெல்லாம் சொல்லி கொடுத்துதான் நம்மளை கொண்டு வந்திருக்காரு.
ம். ம்.
அப்படிதானே? ஸ்கூல்லயே நமக்கு அப்படிதான் கொஞ்ச நாள் நம்ம ரிலாக்ஸா இருப்போம்.
கண்டிப்பா.
அந்த ஓப்பனிங் அந்த ஜூன் மந்த்லாம் பார்த்தா கொஞ்சம் ரிலாக்ஸா ஸ்கூல் போகும்.
ம். ம்.
அப்புறம் அப்படியே டெஸ்ட் பீரியட் வரும். அதுவும் அந்த பேப்பர் கொடுக்குற நாள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கொடூரமா இருக்கும்.
ம்.
இப்படிதான் நம்ம ஆண்டவர் வந்து ப்ரமோஷன், நம்ம ஸ்பிரிச்சுவலா ப்ரமோஷன் நம்ம கொடுக்குற நாள் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது நல்ல மார்க் எடுத்திருந்தோம்னா சந்தோஷமா இருக்கும், ஃபெயில் ஆயிட்டோம்னா அதுவும் கிடையாது.
ம்.
அதே மாதிரிதான் இப்ப நம்ம அந்த மன பக்குவத்துக்கு வந்துக்கணும். திருமணத்துக்கு நான் தடையா இருந்துச்சு, ஆண்டவர் எனக்கு வழிவாசல ஓப்பன் பண்ணி விட்டார், உபவாசத்தினால ஓப்பன் பண்ணாரு. ஆனா அதுக்கடுத்து எனக்கு திருமணத்துல எனக்கு பிரச்சனையே வராது அப்படின்னு வந்து எங்கேயுமே பைபிள நம்ம சொல்ல முடியாது.
ம். ஏன் சொல்லணும். கண்டிப்பா.
அப்ப நிச்சயமா வரதான் செய்யும். அப்பதான் நீங்க உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, திருப்பி நீங்க உபவாசம் போடலாம், இல்ல துதிக்கலாம், உங்க சுபாவத்துல என்ன விடணுன்றத பார்க்கணும்.
ம். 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 விடணும். கண்டிப்பா.
அது நிச்சயமா ஒரு திருமணத்துக்காக நீங்க உப உபவாசம் போட்டு உள்ள போயிட்டீங்க, திருமணம் நல்லா ஆயிடுச்சு, எல்லாமே ஓகே நல்லா ஆயிடுச்சு. உள்ள போனதுக்கப்புறம் பிரச்சனை வருதுன்னா, யார் என் கணவருக்காக நான் ஜெபிக்கணுமா, இல்ல என் சுபாவத்துல நான் ஏதாவது மாத்திக்கணுமா, இல்ல ஒரு நல்ல மனைவியா நான் மாறணுமா அப்படின்றத இது பண்ணும்.
ம்.
இல்ல எங்க ரெண்டு பேத்துக்கு இடையில ஒரு சத்ரு வரானா, ஏன்னா சில காலம் தான் அவன் விலகி இருக்கான் இருக்கு, அப்ப திருப்பி வந்து ஒரு சோதனைக்காரன் வரானா, இல்ல இது ஆண்டவரே எங்களுக்கு வைக்கிற ஒரு டெஸ்டா, இதெல்லாம் நம்ம வந்து ஆராயணும், வேற வழி இல்ல.
ம். ம்.
இப்ப பாருங்களேன், ஸ்கூல் பிள்ளையிலே ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்தா இது இன்சைட் கொஸ்டினா பேக் சைட் கொஸ்டினா, இதெல்லாம் அவங்க இப்ப பாக்குறாங்கல்ல, இது எல்லாமே நம்ம அனுபவிச்சுதான் வந்திருக்கோம் எல்லாருமே.
ம். ம். ம்.
இப்ப இந்த மாதிரிதான் நம்ம உட்கார்ந்து நிதானிக்கணும். இந்த பிரச்சனை வந்துருச்சு இப்ப எனக்கு, இதை நான் எப்படி சால்வ் பண்றது? ஒண்ணு என் குணத்தினால வந்திருக்கணும், இல்ல என் கணவருடைய இதனால வந்திருக்கணும்.
ம்.
நம்ம தான் நிதானிச்சு பார்க்கணும். நிதானிச்சு பார்க்கும்போது ஆண்டவர் ஆவியானவர் அந்த இடத்துல ஒரு ஐடியா தருவார். வெறும் உபவாசத்தை சும்மா கடமையா, ஓகே எல்லா ஊழியர்களும் சொல்றாங்க நாற்பது நாள் உபவாசம் போட்டா எனக்கு லைஃப்லாம் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்ற மைண்ட் செட்டோட நீங்க போடாம, ஆண்டவரே இந்த உபவாச நாட்களை நான் என்னென்ன விடணும் அதை எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே, நான் ஒருவேளை என் சைடு ஏதாவது தப்பு இருந்தா நான் அதை மாத்திக்கிறேன்.
ம். ம். எல்லா நேரமும் நம்ம பிசாசையும் சொல்ல முடியாது.
உம் அது ரொம்ப தவறு.
எல்லா நேரமும் ஆண்டவரும் எனக்கு ஆசை, ஆண்டவர் மேலேயும் நம்ம குறை சொல்ல முடியாது. நம்ம பாதி நேரம் நம்ம மேல அந்த இடத்துல தப்பு வந்து இருந்திருக்கும்.
ம்.
நம்மளுடைய மாற்றத்திற்காகவே ஆண்டவர் கூட அனுமதிச்சிருக்கலாம் அந்த ஒரு விஷயங்களை.
ம். கண்டிப்பா.
அதனால நம்ம அந்த இடத்துலயே நம்ம ஃபர்ஸ்ட் நோட் பண்ணணும். நீங்க ஃபர்ஸ்ட் ஃபாஸ்டிங் போட்டு பாருங்க, உங்களுக்கு ஒருவேளை அதுல தடை விலகிடுச்சுன்னா ஓகே, உங்களுக்கு சமாதானம் கிடைச்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா அடுத்து இதை ஆராய்ஞ்சு பாருங்க, ஒருவேளை நம்ம மேல தப்பு இருக்கா, இல்ல நம்ம அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணுமா, இல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க, அத சிஸ்டர் நான் வந்து ஆஹ் ஆனா ஒரு சில பேர் வேலிடான ரீசன் வைப்பாங்க. நான் அவங்களுக்கான சொல்ல வரல. என் கணவர் வந்து என்னை ரொம்ப இது பண்றாரு, தண்ணி அடிச்சுட்டு வந்து ரொம்ப இது பண்றாரு, பாடாப்படுத்துறாரு, வேற வழியே இல்லை, நீங்க உங்க கணவருக்காக ஜெபிச்சுதான் ஆகணும்.
உம் உம்
நீங்க ஜெபிக்கும் போது, அதாவது உங்க ஃபயர் அதை விட அதிகமா இருக்கும்போது அது எந்த சத்ரு வந்தாலும் அடங்கிதான் ஆகும்.
உம் சத்துருவா. உம் கண்டிப்பா அது.
அப்படிதான், அதான் கான்செப்ட் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல அதான் கான்செப்ட்.
உம்
ஒண்ணு நீங்க ஃபயரா இருக்கணும், அதை விட நீங்க ஃபயரா இருக்கணும், அதை அப்படிதான் நீங்க கத்துக்கணும். இல்லைன்னா அது உங்களை ஓவர் கம் பண்ணும்.
உம்
யார் இந்த இடத்துல டாமினேட் பண்ணாதான் நீங்க பிசிக்கலா ட்ரை பண்ணிடாதீங்க. நான் பிசிக்கலா சொல்லவே இல்லை, ஸ்பிரிச்சுவலா. இப்போ ஒரு விக்கிரகமோ ஒரு ஏதோ ஒரு ஸ்பிரிட் உங்களுக்கு உங்க கணவருக்கு பின்னாடி இருந்து போராடுது, ஒரு இந்த குடியின் ஆவியே போராடுதுன்னு வைங்களேன்.
இல்ல அந்த குடிக்கிற இதே அந்த போதையினுடைய போதை. உம்
அந்த குடியின் ஆவிக்குன்னே ஒரு சில பவர் இருக்கும், அப்படிதானே?
உம் கண்டிப்பா
அந்த பவர் வந்து பயங்கரமா இருக்கும். அந்த பவரை விட நான் வந்து என்னுடைய நான் வீட்டுக்குள்ள வரும்போதே அவர் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதை விட நீங்க அதிகமா ஜெபிக்கணும்.
கண்டிப்பா.
அதை விட அதிகமா நீங்க ஜெபிக்கணும். நீங்க வந்து சொல்லலாம், சிஸ்டர் இதெல்லாம் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கவே மாட்டீங்க, நான் அந்த அளவுக்கு நான் இது பண்றேன்னா, எங்க அம்மா வந்து அந்த சூழ்நிலையில் வழியா போயிருக்காங்க.
உம் உம்
அவங்க செவன் இயர்ஸ் ஏழு வருஷம்.
நம்ம எல்லாருமே மனுஷங்களை பார்க்க கூடாது இந்த இடத்துல. என் வீட்டுக்காரர் அவ்வளோ அவங்களோட பிசிக்கலா நம்ம அவங்களுடைய அப்பியரன்ஸையோ அவங்களுடைய பலத்தையோ அவங்க பேசுற வார்த்தைகளை எதையுமே இதுக்கு பின்னாடி இருக்க அந்த ஸ்பிரிட்டை தான் நம்ம பார்க்கணும்.
ம் ம்
ஸோ நம்ம ஸ்பிரிட்டோட யுத்தம் பண்ணும்போது, அந்த பிசாசோட யுத்தம் பண்ணும்போது, நம்மளும் ஆவியில யுத்தம் பண்ணும்போது அந்த ஆவி இந்த ஆவிக்கும் அப்படிதான் நம்ம பார்க்கணுமே ஒழிய நம்ம அவங்க மேனுவலா அவங்களுடைய பிசிக்கல் இதை நம்ம என்னைக்குமே பார்க்கக்கூடாது.
ம்
அப்படி பார்த்தோம்னா நம்ம கொஞ்சம் வீக்கா தான் இருப்போம், கண்டிப்பா வீக்கா தான் இருப்போம்.
அது ம்
ஆனா நம்ம ஸ்பிரிச்சுவலா திங்க் பண்ணும்போது தான் ஸ்பிரிச்சுவல் ஸ்பிரிச்சுவலா தான் அந்த பவரை ரைஸ் பண்ணணும்னு சொல்ல வரோம்.
இதெல்லாம் அப்படியே நம்ம ரேங்கிங்ல வந்து இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக தான் நம்ம வந்து ஓவர் கம் பண்ண முடியும்.
ம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, முன்னாடிலாம் வந்து எனக்கு வந்து இப்போ ஒரு அசுத்தாவி வந்து ஒரு போராடுது, ஒரு விக்ரம் வந்து போராடுதுன்னு வைங்களேன், அதை பார்க்கும்போது எனக்கு பயங்கர கொடூரமா இருக்கும்.
ம்.
அதாவது முன்னாடி ஆரம்ப ஸ்டேஜ்ல அப்ப வந்து எனக்கு பயமா இருக்கும், ஐயோ இந்த விக்கிரகமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமா இருக்கும். கனவுலையுமே அப்படிதான் வரும். அது வந்து பயமுறுத்துற மாதிரி அப்படியே பல்லெல்லாம் வந்து ஒரு மாதிரி வச்சுட்டு வர மாதிரி அந்த மாதிரி கொடூரமா இருக்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா prayer பண்ணி prayer பண்ணி அப்படியே ஒவ்வொரு விக்கிரகம் வந்து போறதை நான் என்னுடைய என்னுடைய லைஃப்ல நான் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணேன். அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து எப்படி ஆண்டவர் காமிச்சாருன்னா, ஒண்ணு சொப்பனம் வந்துச்சு. எப்படின்னா, அந்த ஒரு குரூப் ஆஃப் ஒரு பத்து பதினஞ்சு ஏவல் ஆவிமான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே குட்டி குட்டி ஃபோர்த்து படிக்கிற பிள்ளைங்க மாதிரி ஃபிஃப்த்து படிக்கிற பிள்ளைங்க மாதிரி இருக்கு. ஆனா அந்த அந்த குறிப்பிட்ட இதுல நான் எப்படி இருக்கேன்னா ஒரு டுவெல்த்து படிக்கிற பிள்ளை மாதிரி இருக்கேன்.
ம்.
இப்போ ஒரு ஃபோர்த்து படிக்கிற பிள்ளைய நம்ம போன்னு சொன்னா எப்படி சொல்லுவோம், ஏய் பேசாம அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்கு.
ம்.
இல்லை என்ட்ரி கொடுத்ததுமே நிறைய ஒரு பன்னெண்டு ஒரு பதினஞ்சு பிள்ளைங்க வந்து அங்க அந்த மாதிரி இந்த ஒயிட் கலர்ல இப்படி கிளாத் மாதிரி இப்படி இது பண்ணிட்டு கையில ஒரு பவுடர் மாதிரி வச்சுட்டு ஏதோ சொல்லிட்டே இருக்கு.
ம். ம்.
அந்த ஏவல் ஆவி, அந்த மந்திரத்தின் ஆவி இதெல்லாம். அப்ப உள்ள நான் உள்ள என்ட்ரி கொடுத்ததுமே இயேசு நாம் இந்த இடத்துல ரத்தம் தெளிக்கிறேன் ரத்தம் தெளிக்கிறேன் அது தெளிக்கிறேன் தெளிக்கிறேன்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அந்த பிள்ளைகளால இருக்க முடியல.
ம்.
காலையில எந்திரிச்சதுக்கப்புறம் தான் ஆண்டவர் எனக்கு அதுல ரெவலேஷன் கொடுக்குறாரு. இப்ப வந்து அவங்க ரேங்கிங்கை விட உன் ரேங்கிங் வந்து அதிகமா இருக்கு,
கீழ. ம். ஃபயர் வந்து நமக்கு இப்ப ஹை ஆயிடுச்சு. அப்போ அவங்கள விரட்டுறதுக்கும் நமக்கு ஈஸியா இருக்கும்.
ஈஸியா இருக்கும். ஏ சும்மா போ அங்கிட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி சின்ன பிள்ளையில சொல்லுவோம்ல, நீ தொந்தரவு பண்ணாம அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லுவோம், அந்த மாதிரிதான் இருக்கு.
ம். ஆமா. ம்.
அப்ப இப்படிதான் நம்ம வந்து ரேங்க் ஏறணும்.
ம்.
நம்ம ரேங்கிங் ஏறாமலாம் இந்த இடத்துல ஒண்ணுமே பண்ண முடியாது, எந்த பிரச்சனையுமே ஒண்ணும் பண்ண முடியாது.
கண்டிப்பா.
குடி வந்து ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான். எந்த ஒரு சமாதானம் உங்க வீட்டுக்கு ஒரு சமாதான குலைச்சல் இல்ல.
ம்.
ஒரு சில பேர் கண்டினியூஸா எனக்கு மந்திரம் பண்றாங்க, என்கிட்ட சொல்லிட்டே போய் மந்திரம் பண்றாங்க, உன்னை அழிக்காம விட மாட்டேன்னு சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்காங்க. உன் சொ- சொந்தத்திலே உன்னை அழிக்காம இருக்க விட மாட்டேன், உன்னை வாழ நீ எப்படி வாழ்ந்துருவான்னு பாப்போம் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
ம்.
கடன் எப்படி வந்து கடன் இல்லாம ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருவான்னு பாப்போம் அப்படின்னு சொல்றவங்க இருக்காங்க.
கண்டிப்பா.
இல்ல பிசாசு டைரக்டாவே வந்து நான் அவனை ஆசீர்வதிச்சேன், ஆனா வந்து நீ என்கிட்ட வந்தா நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சவால் விடும். இந்த மாதிரி இதெல்லாம் ஓவர் கம் பண்ணா முத நம்ம ஸ்பிரிச்சுவலா ஹையா வந்து வரணும். ஏசு கிறிஸ்து மாதிரி பேதுரு பேசும்போதே ஆண்டவர் பேதுருடைய சத்தத்தையும் எனக்கு தெரியும், பேதுரு மூலமா நீ பேசுறது தெரியுன்ற லெவலுக்கு ஆண்டவர் வந்து
ம். தெரியும். பேதுருக்குள்ள ஆஹ் உள்ள இருந்து. ம். அதனாலதான் ஆண்டவர் வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தே பேதுருவை பார்த்தே சொல்றாரு.
உம்
இல்லாட்டினா ஆண்டவர் வந்து ஆண்டவர் நினைச்சா மனசுக்குள்ளே இருந்து கூட அந்த பிசாசை வந்து இது பண்ணிருக்கலாம்.
உம்
இல்லைன்னா பிசாசை வந்து அவர் எப்பனாலும் ஹேண்டில் பண்ணிருக்கலாம். இருந்தாலும் அந்த இடத்துல வந்து அவரை எப்பா நீ இருக்கங்கிறது எனக்கு நல்லா தெரியும் அப்படிங்கிறத காண்பிக்கணுங்கிறக்காகவே ஆண்டவர் வந்து கரெக்டா கணிச்சு அவங்கள வந்து இது பண்ணாரு.
உம் ஒரு சில சகோதரி எல்லாம் சொல்லுவாங்க, சிஸ்டர் என் கணவர் ஆனா அப்படிப்பட்டவர் கிடையாது சிஸ்டர், ரொம்ப நல்ல ஒரு சிஸ்டர், ஆனா இப்படி பண்றாரு.
ம்.
அப்ப உங்களுக்கே தெரியுது பாத்தீங்களா, உங்க கணவருடைய குணம் ஒரிஜினல் குணம் தெரியுது.
ம்.
அதே சமயம் ஒரு ஒரு அசுத்த ஆவி வந்து அவருக்குள்ள வந்து கிரியை செய்யும் போது எப்படி பேதுருமா தான் நீ என்ன நினைக்கிற, அநேகர் என்ன நினைக்க அசுத்த ஆவினா ஏதோ அலக்கழிச்சிட்டு வந்தாதான் அசுத்த ஆவி கிடையாது.
நெகட்டிவ் ஒரு ஆஹ் ம். ம்.
பேதுரு மாதிரி பேதுரு என்ன சொன்னாரு அப்படின்னா, நம்ம நார்மலா பார்க்கும்போது லாஜிக்கா திங்க் பண்றப்ப பேதுரு சொன்னது நல்ல விஷயம்.
ஐ, ம். நல்ல விஷயம்தான். ஆமா,
அவர் ரொம்ப பரிதாபப்பட்டு அன்பா சொன்ன மாதிரிதான் சொன்னாரு.
ரொம்ப பாசத்துல அப்படியே உருகி சொன்னதுதான்.
உம்
ஆனா வந்து அது பேதுரு சொல்லல.
ஆஹ்
அததான் நம்ம நோட் பண்ணோம்.
உம்
ஆனா அது பேதுரு வந்து அது சொல்லல. அப்போ பேதுருக்கு பின்னாடி இருக்க அந்த ஆவி வந்து சொல்ல வச்சதான அந்த ஒரு விஷயம். ஸோ இதே மாதிரிதான் நம்மளும் வந்து இப்போ ஒருவேளை இப்ப சொன்ன மாதிரி நம்ம கணவன் நிறைய விஷயத்து நல்லவங்க, ஒரு விஷயம் பர்டிகுலர், ஸோ அந்த விஷயத்த நம்ம கணிச்சு அந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம பிசாசோட போராடும் போது, முக்கியமா நம்ம ஃபயர் லெவலுக்கு கொஞ்சம் ஏத்திட்டு பிசாசோட போராடும் போது அதுல இருந்து நமக்கு வந்து கண்டிப்பா விடுதலை கிடைக்கும்.
உம் உம் இன்னொன்னு நல்லா பாத்துக்கோங்க, நீங்க ஒரு முறை உபவாசம் இருந்துட்டேன்றாக்கா நான் வாழ்நாள்லாம் இருக்கவே மாட்டேன் தயவு செஞ்சு இருந்துடாதீங்க.
உம்
நாங்க இப்பவும் நாங்க மினிஸ்ட்ரிக்குள்ள வந்தக்கப்புறமும் சரி, மினிஸ்ட்ரிக்கு வர்றதுக்கு முன்னாடியும் சரி, நாங்க இது அடிக்கடி சொல்ற விஷயம் தான். இப்ப பன்னெண்டு மாசம் இருக்குன்னு வைங்களேன், ஸ்டார்டிங் ஒரு மூணு மாசம் எங்களால எவ்வளவு உபவாசம் போட முடியுமோ அவ்வளவு போடுவோம்.
உம் முக்கியமா அந்த ஈஸ்ட் டேஸ் அந்த அந்த இது வரைக்கும் ஜான் செகண்ட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுவோம் மேக்சிமம்.
உம் நியூ இயர் செலிப்ரேஷன் முடிஞ்சா அடுத்த நாள்ல இருந்தே நாங்க பண்ற இதை இது வேற எந்த இதுக்கும் எங்களுடைய கமிட்மெண்ட்ஸை நாங்க கொடுக்கறதே கிடையாது.
ம் ம் ம்
இந்த மூணு மாசம், அதிகபட்சம் நாலு மாசம், அந்த ஏப்ரல் வரைக்குமே இது நீங்க நார்மலா கணக்கு பாத்தீங்கன்னா மூணுல ஒரு பங்கு நம்ம ஆண்டவருக்கே கொடுக்குற மாதிரிதான்.
நாலு மாசம். ம் ஆண்டவருக்கு ஒதுக்கிறது.
மூ பன்னெண்டு மாசத்துல நாலு மாசம்னா எங்க போறது?
ம் ம்
அநேகருக்கு இந்த கான்செப்ட் பிடிக்கவே பிடிக்காது. நான் இந்த டைம்க்குள்ள நான் எவ்வளவு செஞ்சிருவேன் தெரியுமா, ஊழியத்திலே இருந்தாலுமே நான் இந்த டைம்ல எவ்வளவு ஊழியம் முடிச்சிருவேன் தெரியுமா அப்படின்னு நினைப்பாங்க.
ம்
ஆனா அதான் கிடையாது. நீங்க ஸ்டார்டிங் நீங்க ஒவ்வொரு வருஷமே நீங்க ஒதுக்கினீங்கன்னா அந்த வருஷத்தினுடைய ஃபுல் கண்ட்ரோலை நம்ம ஆண்டவர்கிட்ட கொடுத்துருவோம்.
ம் கண்டிப்பா. ம்
ஆண்டவருமே நம்ம மேல் ஃபுல் கண்ட்ரோல் எடுத்துக்குவாரு. அப்ப நாங்க இதை நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருக்கோம்.
நீங்க டைம் வேஸ்ட் ஆகும்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா ஆண்டவர் அதனுடைய பலனை இங்க பின்னாடி வந்து சல சல சலன்னு ஏத்தி கொடுத்துருவாரு.
உம்
கோல் அச்சீவ் பண்ண ஃபர்ஸ்ட் ஆண்டவர் கொடுத்துட்டோம்னா அந்த இயற்குள்ள கோல் கண்டிப்பா அந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள அந்த கோல் அச்சீவ் பண்ணி முடிச்சிடலாம்.
உம் இது நீங்க எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றவங்க கூட நீங்க பண்ணலாம்.
ம்
நான் ஐயோ நான் ஃபாஸ்டிங் போட்டு உட்காந்து prayer பண்ணேன் உட்காந்துட்டேன்னா நான் அந்த நேரத்துக்கு ரெண்டு சாப்டர் நான் படிச்சிருவேன், ரெண்டு எக்ஸாமுக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணிடுவேன் கிடையாது.
ம்
நீங்க ஃபர்ஸ்ட் ஆண்டவர் கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுங்க.
ம்
ஒவ்வொரு வருஷமே உபவாசம் போடுங்க, ஒவ்வொரு வாரமும் போடலாம், ஒவ்வொரு மந்த்லயும் நீங்க போடலாம், எப்படினாலும்.
ம்
ஆனா உபவாசம்ன்றது உங்க லைஃப்ல எப்பயுமே வரணும்.
ம்
ஏதோ ஒரு முறை வாழ்க்கையில ஒரு முறை நான் போட்டேன் அப்படின்றதோட இருக்கக்கூடாது.
ஒரு சில நேரம் ஒரு சில வருடங்கள்லாம் பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு வருடங்களே நாங்க ஒரு நேர சாப்பாடு வந்து நாங்க கட் பண்ணி இதான் அந்த ஒரு சித்தத்தை அறியறதுக்காக ஏதோ ஒரு இதுக்காக அந்த ஒரு விஷயம் ஒரு வருடம் ஃபுல்லாவே அந்த ஒரு நேர சாப்பாடு வந்து எங்களுக்கு இல்லாம இருந்துச்சு.
அப்படியெல்லாம் போயிருக்கு. உம்
இப்படிலாம் கூட நம்ம வந்து இது பண்ணலாம். அதுக்காக நாங்க என்னைக்கோ ஒரு நாள் நம்ம ஃபாஸ்டிங் போடுறோம் அப்படிங்கறத தாண்டி நம்ம இந்த மாதிரி நம்ம இது பண்ணலாம்.
அது எனக்கு சுத்தமா என் லைஃப்ல டைரக்ஷனே இல்ல, எனக்கு என்ன பண்ணனே தெரியல, ரொம்ப நான் வந்து ஒண்ணுமே இல்லாம இருக்கேன் அப்படின்ற ஒரு நிலவரம் இருக்கும் பாத்தீங்களா.
ம்
ஆண்டவர் சமூகத்தை விட்டா உங்களுக்கு வேற இடமே கிடையாது.
ம் கண்டிப்பா.
அப்ப நீங்கெல்லாம் அது சொன்ன மாதிரி அந்த வருஷமே கூட நான் நைட்டு சாப்பிடாம உட்காந்து நான் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம், அது ஒரு தியாகம் தான், அது ரொம்ப பெரிய சாக்ரிஃபைஸ் தான்.
ம் ம் கண்டிப்பா.
அதை நீங்க பண்ணி தான் ஆகணும். அதை கா கர்த்தர் பாப்பாரு. எங்களுக்கு பார்த்தாரு ஆண்டவர், எங்களை பார்த்துதான் இவ்வளவு தூரம் கொண்டு வந்தாரு.
ம்
எங்களுக்கு வேற யாரும் வழி நடத்தவோ இல்ல பெரிய பேக்ரவுண்டோ அந்த மினிஸ்ட்ரி பேக்ரவுண்டோ அப்படிலாம் கிடையாது.
ம்
சொல்லி உட்கார்ந்து உட்கார்ந்து சொல்லி தரதுக்கெல்லாம் ஆள்லாம் கிடையாது.
ம்
அப்ப நாங்க வந்த டைம் தான் இப்படிதான் ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து உட்கார்ந்து தான் நாங்க வந்தோம்.
ம்
அநேகருக்கு வந்து ஒரு சோர்வா நீங்க இருந்திருப்பீங்க, நான் உபவாசம்லாம் இருந்துட்டேன், இருந்தாலும் என் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்குன்றவங்க இந்த வசனத்தை நல்லா மெடிடேட் பண்ணி பாருங்க.
ம் ம்
இதுல நிறைய டீப்பான ஒரு ரெவலேஷன் இருக்கு. நிச்சயமா கர்த்தர் உங்களோட பேசுவார். எத்தனை முறை பிசாசு நமக்கு எதிரிட்டு வந்தாலும் சரி, இல்ல ஆண்டவரே நமக்கு அந்த சூழ்நிலைக்குள்ள அனுபவிச்சாலும் சரி, அதுல இருந்து வெளியே வர நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த வீடியோ அநேகர் நாங்க பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னொரு வீடியோல உங்க சந்திக்கிறோம்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.